ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. வீடியோ முன்னாடி பாருங்கள். இதுவுடைய பயன்கள் நான் என்ன தவறாக உங்களுக்கு சொல்லி தந்திருக்கேன், அதை நீங்கள் எப்படி மாற்றிக்கணுன்றதை நான் சொல்கிறேன். இப்போது ஒரு முழு கோழி, அதாவது ஒரு உயிர் கோழியை நம்ம உரித்து ஒரு முழு முழு கோழியை எடுத்துக்கிட்டோம். இதை நான் என்ன பண்ணுறேன்னா அப்படி ரெண்டாக வெட்டி எடை போடுறேன். அந்த எடை எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். இப்போது ஒரு முழு கோழி எடுத்தோம், இதை இப்படி ரெண்டாக வெட்டிட்டு இதை எடை போடுறோம். இது என்னென்னா, இப்போ இந்த சிக்கன் இந்த ஃபங்க்ஷனுக்கு வாங்க வராங்களே, அவங்களுக்கு எப்போவுமே உரித்து முழு கோழியை தான் எடை போடுவாங்க. ஒன்று ஐநூற்றி இருபது கிராம் இருக்குது, அதாவது ஒன்றரை கிலோ இருக்குது. நல்லா பார்த்துக்குங்க. இப்போது இந்த நான் இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒரு கிரேவிக்கு ஒரு சைஸ் கேட்பாங்க, இல்லை பிரியாணிக்கு ஒரு சைஸு கேட்பாங்க, வடி பிரியாணிக்கு ஒரு சைஸு கேட்பாங்க. அதில் இப்போ நான் கிரேவி சைஸில் வெட்ட போகிறேன். இப்போது இந்த ஒரு முழு கோழியை எடை போட்டுட்டோம். இதை நம்ம வெட்ட ஆரம்பிக்கிறோம். இப்போது அந்த பின்னாடி இருக்கிற பேக் சைடை வெட்டி தனியாக எடுத்து வச்சிட்றோம். சரிங்களா? நல்லா பாருங்கள் வீடியோ. இதை நீங்கள் வீடியோ பார்த்தா தான் நான் கடைசியாக சொல்கிறது உங்களுக்கு புரியும். இப்போது நம்ம கிரேவிக்கு ஒரு எழுபது டு எண்பது கிராம் சைஸ் அளவுக்கு வெட்டினா நமக்கு நல்ல மசாலா ஊறி சாப்பாடு சூப்பராக இருக்கும். இப்போது நான் அந்த சைஸு தான் வெட்டுறேன். ஃபஸ்ட்டு பின்னாடி தொட பக்கமாக வெட்டுறோம். அதிலிருந்து நமக்கு பாருங்கள் நாலு பீஸ் இல்லை அஞ்சு பீஸ் வரும். இதை நான் வெட்டி நான் திரும்பவும் ஜீரோவில் இருக்கிற எடை மிஷினில் நான் போட்டாடுறேன். இப்போது அந்த திரும்ப பகுதி இருக்கிற அந்த தொட பீஸை அதே சைஸுக்கு நான் வெட்டிக்கிறேன். இப்போ நல்லா பாருங்கள், இதை காமிக்கிறேன் இல்லையா? இந்த தொட பகுதியில் அடி பகுதி, இந்த பேக் சைடு இருந்துச்சுல, அங்கே கொஞ்சம் கொழுப்பு முடியோடு இருக்கும், லேசாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அதை கொஞ்சமாக வெட்டி அதையும் சைடில் போட்டுட்டு இப்போது நான் நீட்டாக திரும்பவும் அதை எழுபது டு எண்பது கிராம் அளவுக்கு சைஸு வெட்டி நான் திரும்பவும் அதை எடை மிஷினில் போட்டுக்கிறேன். இப்போது அதை வெட்டின பீஸையும் எடை மிஷினில் போட்டுட்டு அதுக்கப்புறம் மு முன்னாடி பகுதி அதை இதை மாதிரி கழுத்து பகுதி தனியாகவும் அந்த மீதி பகுதி இருக்கிற பாதி தனியாகவும் வெட்டி நான் வச்சுக்கிறேன். நல்லா பாருங்கள், முக்கியமாக பாருங்கள், இந்த மாதிரி ரக்கையில் மட்டும் கொஞ்சம் அடிப்பட்ட மாதிரி ரத்த கட்டின மாதிரி சிகப்பாக இருக்கும். இது எப்படி வருதுன்னா, இரும்பு பெட்டியில் தான் கோழியை ஏற்றிட்டு வருவாங்க பண்ணையிலேருந்து. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கோழியை பிடிச்சி இரும்பு பெட்டியில் தூக்கி போடும்போது அதுக்கு ஒரு ரெக்கை லேசாக அடிப்படும். அந்த மாதிரி அந்த இருப்பு இரும்பு பெட்டியில் அடிப்படும் போது அந்த தேய்மானம் பட்டு இந்த மாதிரி ஒரு தன்மை வரும். அதை நாம் லேசாக வெட்டி எடுத்துடுவோம். கண்டிப்பாக இது எந்த கறி கடைக்கு போனாலும் இந்த மாதிரி தான் இருக்கும். நிறைய பேர், சில பேர் கூட இதுக்கு சொல்கிறாங்க, இந்த மாதிரி கோழி வாங்கக்கூடாது அப்படிலாம் கிடையாது. கோழினால் வர பிரச்சனை கிடையாது. கோழி ஏற்றி எடுத்துகிட்டு வரும்போது அவங்க எடுக்கும் போதும் உள்ளே போடும் போதும் எடை போடும் போதும் நடக்கிற பிரச்சனை. அந்த ரெக்க பகுதியில் மட்டும்தான் இது அதிகமாக இருக்கும். நல்லா பாருங்கள், அந்த ரெக்க பகுதியில் நுனி பகுதி அங்கே ரொம்ப முடி ஹார்டாக இருக்கும், சீக்கிரமாக முடி போகாது. அது இல்லாமல் அங்கேயும் அந்த அடிப்பட்ட மாதிரி இருக்கும். அதையும் வெட்டி தனியாக எடுத்து வச்சுட்டோம். இப்போது இங்கே வெட்டின கறியும் நம்ம அந்த எடை மிஷின் மேலே வச்சிடலாம். அதுக்கப்புறம் கழுத்து பகுதி, கழுத்து பகுதியில் உணவு குழாய் வாய் உணவு அந்த பைப்பு மாதிரி இருக்கும், அதை எடுத்துட்டு அது கூட இங்கே அதையும் வெட்டி நம்ம அதுக்கு போட்டாடுறோம். இப்போது அந்த பாடி பீஸ் ரெக்கையோடு சேர்ந்தது இங்கே அதேமாரி தான் அந்த நுனி ரெக்கை கொஞ்சமாக வெட்டி அதில் போட்டாரோம். அதுக்கப்புறம் நமக்கு என்ன சைஸ்னு அதை எடுத்தாரோம். இந்த மாதிரி உள்ள இதயம் சின்னதாக இருக்கும், அதை எடுத்து தனியாக போட்டுடுவோம். இப்போது அந்த இடத்துல நமக்கு அந்த எண்பது கிராம் எழுபது கிராம் அளவுக்கு சைஸு வெட்டி மொத்தமாக நம்ம எடையை போட்டாச்சு. ஒரு கோழி முழுசாக எடை போட்டோம், ஒன்று ஐநூற்றி இருபது கிராம் இருந்துச்சு. இப்போ அந்த கோழியை நம்ம வெட்டி அதில் இருக்கிற கழிப்பை எடுத்துட்டு இப்போ கறியெல்லாம் நம்ம அந்த ட்ரே மேலே போட்டிருக்கோம். இப்போ எடை எவ்வளோ இருக்குது பாருங்களேன், நமக்கு ஒன்று முந்நூற்றி எண்பத்தஞ்சு கிராம். அப்போது நமக்கு எவ்வளோ குறைஞ்சிருக்கு? நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு குறையும். நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஒரு முழு கோழியை நம்ம நமக்கு தேவையான சைஸில் வெட்டி இந்த மாதிரி கழிப்பை ஒதுக்கி நம்ம எடை போட்டால் நமக்கு நூற்றி ஐம்பது கிராம் குறையுது. அப்போ நம்ம ஒரு பதினஞ்சு இல்லை ஒரு இருபது கிலோ கறி வாங்குகிறோம். அதுக்கு நார்மலாக நம்ம ஒரு பன்னெண்டு கோழி பதிமூணு கோழி எடை போட்டு வெட்டி எடுத்தால் நமக்கு கண்டிப்பாக ஒரு கிலோவிலேருந்து ஒன்றரை கிலோ அளவுக்கு கழிப்பு போகலாம். நல்லா புரிஞ்சுக்கிங்க. இதை நான் ஏன் உங்களுக்கு சொல்ல வரேன்னா, இப்போது நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு செய்ய போயிட்டோம், பிரியாணி செய்ய போகிறோம். அங்கே இருபது இருபது கிலோ கறி எடுத்துகிட்டு வந்துட்டப்பான்னு சொல்கிறாங்க. நான் சொன்ன மாதிரி இருபது கிலோவுக்கு பத்து கைப்பிடி உப்பு, ஒரு ஒரு கைப்பிடி நாற்பது கிராம். நீங்கள் அந்த மாதிரி போட்டிங்கன்னா என்னாகும்? உப்பு கொஞ்சம் அதிகமாகும். வளர்ந்து வரும் மாஸ்டர் உங்களுக்காக தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக இந்த இதை தான் உங்களுக்கு நான் சொல்ல வரேன். அது மட்டும் இல்லாமல் சிக்கன் ஒரு நீர் பொருள். அப்போது நம்ம ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு எடுத்துகிட்டு வரும்போது நீங்கள் நல்லா பாருங்களேன், சிக்கனில் கொஞ்சம் நீர் இருக்கும். அந்த சிக்கன்லேருந்து நீர் வடிகிறதுக்கு கூட கொஞ்சம் எடை குறையும். அப்போது நம்ம இருபது கிலோவுக்கு ரெண்டு கிலோ கண்டிப்பாக குறைவான கறி வர்றதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. இன்னொரு விஷயம், சில நபர்கள் வெட்டி எடை போட்டு வாங்கிட்டு வருவாங்க. அதனால் அவங்கள்ட்ட தெளிவாக கேட்டுக்கங்க, நீங்கள் எப்படி எடை போட்டு வாங்கினீங்க அந்த மாதிரி கேட்டுட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி உப்பு சேர்க்கணும். இதை தான் நான் இதை சொல்ல இதை சொல்ல தான் மறந்துட்டேன், மற்றபடி இதை தான் சொல்ல வந்தேனே தவிர நான் உப்பு அளவு தப்பாக சொல்லலை. இந்த மாதிரி நீங்கள் கேட்டு கறி எவ்வளோ இருக்குன்னு பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்குங்க. இந்த வீடியோ யார் பார்க்குறாங்களோ இல்லையோ, என்னுடைய தொடர்ந்து பார்க்கும் சப்ஸ்கிரைபர் நண்பர்கள், வளர்ந்து வரும் மாஸ்டர், நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் ஒவ்வொரு விஷயமும் தெரிஞ்சுக்கணும். ஃபிசிக்கலான ஒர்க்கு உங்களுக்கு புரியணும். அளவும் செய்முறையும் எல்லாரும் சொல்லித்தராங்க. ஆனால் நம்ம இந்த மாதிரி ஃபிசிக்கலான வேலையினால் மட்டும்தான் சரியான முழுமையான பிரியாணியை உருவாக்க முடியும். இதை தான் உங்களுக்கு சொல்லித்தர வருகிறேன். நீங்கள் கண்டிப்பாக இதை புரிந்து கொண்டிருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் புரியலனா எனக்கு கேளுங்க, நான் உங்களுக்கு உடனே ரிப்ளை செய்கிறேன்.
இதை விட இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. அதாவது உப்பில் எனக்கு தெரிஞ்சு இருபது பிராண்ட் கம்பெனி உப்பு பார்த்துருக்கேன். ஒன்று ஒன்று ஒரு ஒரு உப்பு காரத்தை கொடுக்கும். அதாவது நமக்கு அதுவும் நான் தனியாக வீடியோ போடலான்னு இருக்கேன். எல்லா கம்பெனி உப்பும் ரெடி பண்ணிவிட்டு இந்த உப்பு எந்த அளவுக்கு நமக்கு அந்த ஒரு காரத்தை எப்படி கம்மியாக தருமா அதிகமாக தருமான்னு சொல்லலான்னு இருக்கேன். ஆனால் பிரியாணிக்கு சரியான உப்பு, சரியான ரேஷியோ சரவணா கல் உப்பு. நான் ஆரம்பத்தில் அந்த உப்பை வச்சு தான் செய்ய ஆரம்பித்தேன். அது சரியான கைப்பிடி அளவு இருக்கும். இப்போது நீங்கள் கிறிஸ்டல் உப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உப்புடைய அந்த உரப்பு தூக்கலாக இருக்கும். கடையிலே சொல்லுவாங்க, நீங்கள் கண்டிப்பாக கடையிலே உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. நான் கண்டிப்பாக இந்த உப்பு அளவும் தனியாக வீடியோ போடுகிறேன். என் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள்.